ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு பாகுபலி அருவி, மிலாமலை அருவி பக்கத்தில், குமுளிக்கு பக்கத்தில் ஒரு ஏரியா இது. குமுளி செல்லிமடை, குமுளி அவுட்ரு. அதில் வந்து நம்ம ரைட் எடுக்கணும். ரைட் எடுக்கும் போது இந்த பகுதியிலிருந்து நேராக போயிடணும். ஏன்னா திருப்பி இன்னும் ஒரு சின்ன ரைட் வரும். அதில் போனீங்கன்னா ஒன்றாம் மைல் போயிடும். அது இல்லாமல் நேராக நம்ம வந்து போனோம்னா ஆனவிலாசம் அந்த பகுதி போகிற அந்த ரூட்டில் போயிடணும். இந்த நேராக போனோம்னா இது இப்படி நேராக போனோம்னா வெள்ளாரங்குன்னுன்னு ஒரு டவுன் வரும். வெள்ளாரங்குன்னுன்னு டவுனு. அதுக்கடுத்து அப்படியே நம்ம நேராக வெள்ளாரங்குன்னுலேருந்து லெஃப்ட் எடுக்கணும். வெள்ளாரங்குன்னுலேருந்து ரைட் எடுத்தோம்னா ஆனவிலாசம் அப்படியே கட்டப்பானை அந்த பக்கம் போயிடுவோம். நம்ம லெஃப்ட் எடுத்து இப்படி போயிடணும். இதுக்கு இந்த அருவி மிலாமலை அருவின்னு சொல்லுவாங்க. இந்த அருவிக்கு இன்னொரு பேர் இருக்குது இங்கே பக்கத்தில், குட்டி பகுபலி அருவின்னு, பாகுபலி அருவின்ட்டு. ஆனால் குளிக்கிறதுக்கு எல்லாம் ஃபேமிலியாக போய் குளிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் சேஃபானது. குமுளிலேருந்து ரொம்ப பக்கம், வண்டி பெரியார்லேருந்தும் வந்துடலாம் அந்த அருவிக்கு. அந்த அருவி வந்து நல்லாயிருக்கும். மழை காலங்கள்லாம் நல்லா நிறையா வெள்ளப்பெருக்கு போகும். ஆனாலும் ரொம்ப சேஃபாக இருக்கும். போகிற வழி எங்கும் பார்த்தீங்கன்னா பலாப்பழமாக காய்ச்சி காய்ச்சி தொங்கிக்கிட்டு இருந்துச்சு. பறிக்கிறதுக்கு ஆளே இல்லை. எங்கே பார்த்தாலும் பலாப்பழ மரங்கள்லாம் இருந்துச்சு. ரோட்லேயே வெடிச்சு சிதறி கிடந்துச்சு விழுந்து விழுந்து. அந்த மாதிரி பலாப்பழ மரங்கள் நிறையா போகிற வழி எங்கும் வெடிச்சும் சிதறி கிடந்துச்சு. நாங்கள் அப்படியே பயணத்தை தொடர்ந்து போய்கிட்டே இருந்தோம். சில இடங்கள்ல போகும்போது கொஞ்சம் மழையாகவும் இதாகவும் இருந்துச்சு. வெள்ளாரங்குன்னு டவுனு வந்துட்டோம்னா வெள்ளாரங்குன்னு டவுன்லேருந்து லெஃப்ட் எடுக்கணும். வெள்ளாரங்குன்னு வெள்ளாரங்குன்னு டவுன் வந்துட்டோம். வீடுகள்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இது வெள்ளாரங்குன்னு சின்ன சிட்டி. சின்ன சிட்டினா கேரளாவை பொறுத்தவரை சொல்லுவாங்க சின்ன கவலைன்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன ஒரு சின்ன குடிய ஒரு பத்து ஐம்பது நூறு வீடு இருக்கிற ஒரு சின்ன சிட்டி வெள்ளாரங்குன்னு, குமுளிக்கு பக்கத்தில். நம்ம இங்கேருந்து லெஃப்ட் எடுக்கணும். ஆனால் நம்ம இப்போ ஃபஸ்ட்டு வந்தோடனே த தப்பான ஒரு லெஃப்ட் எடுத்துட்டோம். இப்போ நான் போய் திருப்பி வந்துட்டு திருப்பி சிட்டிக்குள்ளே என்ட்ரு ஆவேன். சிட்டிலேருந்து என்ட்ரு ஆகி போய்கிட்டே இருக்கணும். நேராக போகணும். நேராக போன உடனே சின்ன சின்ன கடைகள் அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் வரும். வந்தோடனே இந்த லெஃப்ட் எடுக்கணும். இங்கே எவ்வளோ லெஃப்ட் எடுக்கணும். இந்த ரைட் எடுத்தால் கட்டப்பானை, நேராக போனால் செங்கரை அந்த பக்கம் போகிறது. இந்த லெஃப்ட் எடுக்கணும். இங்கேருந்து இந்த லெஃப்ட் எடுத்தோம்னா நம்ம வெள்ளா அந்த வெள்ளச்சாட்டம் அருவி, மலையாளத்தில் சொன்னோம்னா வெள்ளச்சாட்டம், அந்த மிலாமலை அருவிக்கு போகிற பாதை இந்த பகுதி. இதில் அப்படியே போனோம்னா கரெக்டாக மிலாமலை ஃபால்ஸுக்கு போயிடலாம். ரோடு நல்ல ரோடு, சூப்பர் ரோடு. சின்ன சின்ன இடங்கள்ல இந்த மாதிரி ஒரு சேறு சகதியமாக இருந்துச்சு. ஒரே ஒரு இடம், ரெண்டு இடம், அவ்வளோதான். மற்ற இடங்கள்லாம் சூப்பர் ரோடு, நல்லா ரோடு போட்டிருக்காங்க. இப்போ இந்த ரோடை விரட்டி வந்துட வேணாம், ஏன்னா இது சிங்கிள் ரோடு. நிறையா நம்ம நான் போகும்போது வாகனங்கள் எதிர்த்த வாகனங்கள் வரலை. திடீர்னு இந்த பக்கம்லாம் வாகனம் வந்துடும், பிக்கப் வண்டி ஏதாவது ஒரு வாகனம் வந்துடும். அதனால் கவனமாக வரணும். வேகத்தில் விரட்டி விரட்டி வந்தீங்கன்னா இந்த இந்த ரோடு வந்து ஷார்ட் ஷார்ட் பெண்டாக வரும். இந்த இந்த மாதிரி ஷார்ட் பெண்டு வந்துடும். சல்லுன்னு வந்தீங்கன்னா விட்டுருவீங்க. நல்லா பெரிய பெரிய பள்ளமாத்தே இருக்கும். ஏன்னா இந்த ஏரியாங்கிறது அன்எக்ஸ்ப்ளோர், யாருமே இன்னும் எக்ஸ்ப்ளோர் பண்ணாத பகுதி. நீங்கள் போய் நான் அப்படி நீங்கள் திறமையை காட்டுறேன்னு சொல்லி, டிரைவிங் ஸ்கில்லை காட்டுறேன்னு சொல்லி சல்லுன்னு விட்டீங்கன்னா அதை பார்த்துங்க, பெரிய பெரிய பள்ளம் விட்டீங்கன்னா அவ்வளோதான், ஆள் காலி ஆயிடுவீங்க. அதனால் வரும்போது கரெக்டாக நீட்டாக வந்துட்டு நீட்டாக போகிற மாதிரி தான் வரணும். எந்த பகுதியாக இருந்தாலும் நான் சொல்கிறது, ஆக்சிடெண்ட்டுகளையும் இதையும் தவிர்த்துக்கிறதுக்குன்னா வாகனங்களை கரெக்டாக ஓட்டணும். சும்மா நம்மளுக்கு தான் அந்த டிரைவிங் ஸ்கில் இருக்குது, அப்படி இருக்குது, பெரிய திறமையை காட்டுறேன்னு சொல்லி ஓட்டக்கூடாது. போகும்போது பார்த்தீங்களா அவ்வளோ அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பசுமையை பாதுகாக்கிறதுல வந்து கேரளாக்காரங்கள மாதிரி ஒரு பீப்புள் நான் பார்த்ததில்ல. அந்த குப்பை போடுறத முத கொண்டு அவங்க வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவாங்க. கண்ட கண்ட இடங்கள்ல குப்பைகளை போட மாட்டாங்க. அதை பாருங்க எப்படி இருக்குன்னு மெயின்டைன் பண்ணுறது அது அவ்வளோ அழகாக இருக்கும். அது ஊருக்கு அவுட்டரான பகுதி தான், ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதி தான். இங்கேயும் அவங்க தேவையில்லாத கழிவுகளையும் குப்பைகளையும் எந்த இடத்துலையும் போட மாட்டாங்க. அது வந்து அவங்ககிட்ட இருக்கிற பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அதை நல்லா பாதுகாப்பாங்க அந்த பகுதியை. ஆமாம், இந்த பகுதி வந்து ஏலத்தோட்டங்கள் அதிகமாக இருக்கும். ஏலத்தோட்டங்களை கடந்த பிறகு பார்த்தீங்கன்னா டீ எஸ்டேட்டு இந்த மாதிரி பகுதியும் வர ஆரம்பிச்சிடும். இந்த டீ எஸ்டேட்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரம்மியமாக அழகாக இருக்கும். நம்ம மூணார் பகுதி, மேகமலை பகுதி, இந்த மாதிரி பகுதிக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இந்த பக்கம் அதிகமான போக்குவரத்துகள் இருக்காது. ஆள் நடமாட்டம் ரொம்ப கம்மியாக இருக்கும். முதல் அந்த ரோடு ரொம்ப மோசமாக இருக்கும். இப்போ அந்த ரோடு நல்லா போட்டாங்க, சூப்பராக இருக்கு ரோடு. வந்தால் குப்பை குப்பை போடாமல் நல்லா நின்று மன நிம்மதியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம். அன்டச்சு ஏரியா, சூப்பரான பகுதி, நல்லா போட்டிருக்காங்க ரோடு. போகும்போதே அந்த காற்று ஜிலு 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 ஜிலுன்னு இயற்கை காட்சிகள் எல்லாமே ஒரு மன நிம்மதியை கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த பிளேஸ் பார்த்தீங்களா, யாரும் இல்லை, நம்ம வண்டி மாத்திரம்தான் போய்கிட்டு இருக்கு. எதிர்த்த வண்டியும் ரொம்ப கம்மி தான். இடையில ஒரு சின்ன சின்ன ஆட்டோ, ஒரு சின்ன சின்ன கார்கள் வரும். ஆனால் பெருசாக வாகன போக்குவரத்து இல்லை. நல்ல வண்டி ரொம்ப கம்மி.
இந்த மாதிரி பகுதி போகும்போது அவ்வளோ நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஏன்னா வாகனமும் போக்குவரத்து அது இதுன்னு டிராஃபிக் இப்படி போகிறப்ப இந்த மாதிரி தனியாக ஒரு ரூட்டு அன்டச்சர் ஏரியாக்குள்ளே நம்ம போகிறோம். எந்த வண்டியும் இல்லை, பின்னாடியும் இல்லை, முன்னாடியும் இல்லை அப்படிங்கும் போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஒரு காற்றுமே சுத்தமாகவும் அவ்வளோ அழகாகவும் இருக்கும். அப்படி என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இப்போ இந்த இடம் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இங்கேருந்து நம்ம நேராக போகணும். இந்த கவலையில நின்று நான் அவர்கிட்ட கேட்பேன், இந்த பக்கம் எப்படி போகிறதுன்ட்டு. ஏன்னா திருப்பி போனோம்னா நம்ம வந்த வழியே அந்த பக்கம் போயிடுவோம். அது ஒரு ரூட்டு நம்ம வந்த வழி. அதனால அந்த பக்கம் போகக்கூடாது. நேராக அந்த பைக் போன பகுதியிலேயே நம்ம போனாதான் மிலாமலா வாட்டர் ஃபால்ஸுக்கு போகிற பகுதி. ஃபுல்லாக இந்த பகுதி ஃபுல்லாக வந்து தமிழ் மக்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. எஸ்டேட்டு டீ எஸ்டேட்டில் இருக்கிறவங்க, வேலை பார்க்குறவங்க, எஸ்டேட்டில் வேலை பார்க்குறவங்க எல்லாம் தமிழ் மக்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ராஜபாளையம், திருநெல்வேலி இந்த பகுதியை சேர்ந்த மக்கள் அதிகமாக வசிப்பாங்க. நம்மளுக்கு ரொம்ப அவங்களோட ஈஸியாகவும் கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். போகும்போது கேரளா கவர்மெண்ட்டே தமிழ்லேயே சைன் போர்டு வச்சுருப்பாங்க, எழுத்துக்கள்ல தமிழ்லேயே வச்சுருப்பாங்க சில. ஏன்னா இங்கே அதிகமாக தமிழ் மக்கள் இருக்கிறதுனால அது ஒரு கேரளா கவர்மெண்ட்டுக்கு மிகப்பெரிய நன்றி. அதுக்கடுத்து ஒரு சின்ன கவலை, அந்த மாதிரி ஒரு கவலை வரும். இது கவலைன்னா ஒரு இது வாழை ஒரு சந்திப்பு. இந்த சந்திப்புங்கிற இடத்துல நம்ம தமிழ் சந்திப்பும் தமிழில் அவங்க வந்து கவலம்பாங்க கேரளாவில். இது வழியாக அப்படியே எடுத்தோம்னா அங்கேருந்து நம்ம கரெக்டாக அந்த ரைட் எடுத்துகிட்டு வந்துடணும். ஏன்னா லெஃப்ட் எடுத்துட்டீங்கன்னா வண்டி பெரியார் போயிடும். அந்த நேரம் எப்படி வந்தீங்கன்னா மிலாமலா ஃபால்ஸுக்கு போகிற ரோடு, நல்ல ரோடு, அருமையான ரோடு. இப்போ எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா பஸ்ஸு வருது பாருங்க, வண்டி பெரியார் பஸ்ஸு வருது. வண்டி பெரியாரில் ஃபேமஸான வண்டி முபாரக், முபாரக் போய்கிட்டு இருக்கு. வண்டி பெரியாருக்குள்ள அதிகமான பேர் முபாரக்கோட ஃபேனாக இருப்பாங்க, முபாரக் பஸ்ஸோட ஃபேனாக இருப்பாங்க. இது நேராக அப்படியே போனோம்னா இந்த ஃபுல்லாக டீ எஸ்டேட்டு இந்த ரோடு தான். இது வெளியே போனோம்னா மிலாமலா வாட்டர் ஃபால்ஸுக்கு போயிடலாம். போ போகும்போது இந்த இயற்கை காட்சிகள் அவ்வளோ ரம்மியமாக இருக்கும். இது வளர்ந்த வளர்ந்த பெரிய பெரிய மரமாக இருக்குது. இது என்ன மரம்? பாக்கு மரமா? பாக்கு மரம் மாதிரி தான் தெரியும். போகிற வழி எங்கும் நல்லா நிறையா பிக்னிக் ஸ்பாட்ஸு நின்று நின்று நிறையா இடங்கள்ல நின்று ரசித்து போகலாம். அந்த மாதிரி நிறையா ஸ்பாட்டு இந்த பக்கம் போகும்போதே பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டு. இது வந்து ஒரு இது தேயிலை தொழிற்சாலை.
தேயிலை ஃபேக்ட்ரி பக்கத்தில் இருக்க தீ தேயிலை எஸ்டேட்லேருந்து பிடுங்குற இதை வந்து இந்த ஃபேக்ட்ரியில் தான் இது பண்ணி பேக் பண்ணி மற்ற இடங்களுக்கு கொண்டு போவாங்க. அது ஃபுல்லாக தேயிலை எஸ்டேட்னால பிக்னிக் ஸ்பாட்டுங்கிறது இங்கே ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை பாருங்கள், ஒரு ஒரு இடமும் அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம நின்று சுற்றி பார்த்து இப்படி போகிறதுக்கு நல்ல ஸ்பாட்டு. இல்லை நம்ம எங்கிட்டாவது சாப்பாடு கீப்பாடு வாங்கிட்டு வந்து கூட எங்கேயாவது நிப்பாட்டி சாப்பிட்டு நல்லா இயற்கையை ரசிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு போகலாம். எங்கே இந்த பகுதியில் இன்னொரு பெரிய இது பார்த்தீங்கன்னா, எங்கே நம்ம போய்கிட்டே இருக்கோம், எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துலையாவது எங்கேயாவது குப்பை கிடக்குதான்னு பாருங்க. குப்பை ரோடு அவுட்ரு ஏரியா தான் இந்த இதுதான். ஆனால் எப்படி அவங்க மெயின்டைன் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. ஒரு இடத்துலையாவது ஒரு குப்பை ஒரு இதுண்டு அவ்வளவு நீட்டு அவ்வளவு சுத்தமாக வச்சுருப்பாங்க. அப்போ நம்ம வர்றவங்களும் அதை மதிக்கணும், கரெக்டாகவும் பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம வர்றோம் அப்படின்னா அந்த இடத்துல குப்பை போடக்கூடாது, பிளாஸ்டிக் கழிவுகளை போடக்கூடாது, இயற்கையை பாதுகாக்கணும். அதில் நம்ம மொதல் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். வழி நெடுக ஃபுல்லாக டீ எஸ்டேட்டு அது இதுன்னாலும் அதில் வர்ற அங்கிட்டிருந்து வர்ற டூரிஸ்ட்டுகள் இது இந்த பகுதியில் வந்துட்டு போகிறவங்க ஆள் இருக்காங்க. இந்த ஜீப்காரவங்க அங்கிட்டிருந்து டூரிஸ்ட்டுகளை கூப்பிட்டு வந்து இந்த வழியாக தான் கூப்பிட்டு போகிறாங்க, வர்றாங்க. ஆனால் எங்கேயாவது ஒரு இடத்துல குப்பை இதாக கிடக்குதான்னு பாருங்கள். நம்ம மிலாமலா வாட்டர் ஃபால்ஸு மொதல் இந்த பக்கம்லாம் வரும்போது ரோடு இப்படிலாம் இருக்காது. இது எஸ்டேட் ரோடு, அது மாதிரி மண் ரோடாகத்தான் இருக்கும். பைக்கிலேயே வர முடியாது, ரொம்ப சிரமமாக இருக்கும். வந்தால் பைக்கு வந்தால் ஒரு சேரும் சமதியமாக இருக்கும். இங்கிட்டு ஓட்ட முடியாது, அங்கிட்டு ஓட்ட முடியாது. நாங்கள் வண்டி பெரியாத்து வழியாக தான் வருவோம். வண்டி பெரியாறு வழியாக வந்து உள்ள ஒரு நல்ல ரோடு, வண்டி பெரியார் வந்து மொதல் வந்து நல்ல ரோடு தான் போட்டிருப்பாங்க. அந்த ரோட்டு வழியாக வந்துடுவோம். இப்போதான் இந்த ரோடு இந்த பக்கம் அப்படி போட்டனால, தார் ரோடு போட்டனால இந்த பக்கம் வர்றோம். இல்லாட்டினா இந்த பக்கம் வர முடியாது, சேரும் சவதியமாக இருக்கும், வண்டி ஓட்டுறது ரொம்ப சிரமம். அதனால் இப்போ தான் இந்த ரோடு போட்டிருக்காங்க. இந்த ரோடு இப்போ போட்டு சூப்பராக இருக்குது. அதனால் அதை நம்ம அந்த பக்கம் எடுத்தோம், சஜஷன் பண்ணுறோம் எல்லாத்துக்கும், வரலாம் போகலாம் அப்படின்ட்டு. மொதல் இந்த பகுதி வந்து ரோடு போடலை, இப்போ தான் ரோடு போட்டனால நல்லாயிருக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னா, இது இப்போ இங்கே இந்த பகுதியிலேருந்து முல்லை பெரியாறு, முல்லை பெரியாரோட முல்லை பெரியாறு சிறுதோணி டேமுக்கு இடுக்கிக்கு போகிற அந்த இது இருக்கும். அது அதை அவ்வளோ அந்த அந்த தெரியுது பாருங்க அந்த பிரிட்ஜு, அதுதான் முல்லை பெரியாறு இடுக்கிக்கு போகிற அந்த பகுதி. இடுக்கி வண்டி பெரியாறுலேருந்து அப்படி வந்து இந்த பிரிட்ஜு, இதுக்கு அடுத்து அப்படியே அது நேராக இடுக்கி டேமுக்கு தண்ணி இதில் வழியாக தான் போகும். ஓல்டு பிரிட்ஜு இன்னும் அவங்க அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணாமல் வச்சுருக்காங்க. இதெல்லாம் தண்ணி வரும்போது இதுக்கு மேலே அந்த பாலத்துக்கு வரையும் போகும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு வெள்ளத்துக்கு போதுன்னா அந்த பாலம்லாம் முங்கிருச்சு, அந்தளவுக்கு தண்ணி போச்சு. இங்கே பாருங்கள், இது இந்த பாலம் எவ்வளோ சிதிலடைஞ்சு இதாக கிடக்குதுன்னு பாருங்கள். இங்கே வரையும் தான் கைப்பிடி, அதுக்கு மேலே கைப்பிடி இல்லை. பாருங்க, கொஞ்சம் சேஃபாக தான் வண்டி ஓட்டணும். இது முல்லை பெரியாறு தண்ணி. இது அப்படியே இப்போ நம்ம மிலாமலா வாட்டர் ஃபால்ஸு பக்கத்தில் வந்துட்டோம். இங்கே இதிலிருந்து எடு எடுத்தோம்னா மிலாமலா வாட்டர் ஃபால்ஸோட இதுலேருந்து ரைட் எடுக்கணும். லெஃப்ட் எடுத்தால் வண்டி பெரியார் போயிடும். இதுலேருந்து ரைட் எடுக்கணும். இந்த ஜீப்புக்காரவங்க போகிறாங்க பார்த்தீங்களா? இங்கே லோக்கல் இருக்கிற ஆளுகளை வந்து எஸ்டேட்டுக்கு அவங்கள கூப்பிட்டு போகிறாங்க. இங்கெல்லாம் வந்து பஸ்ஸு போக்குவரத்து இருக்காது அதிகமாக. அதனால் வந்து இந்த மாதிரி ஜீப்பு தான் வந்து அவங்க அவங்கள அந்த எஸ்டேட்டுக்கு கூட்டு போய் அந்த இறக்கி விட்ற மாதிரி வரும். அது அதுக்கு அவங்க அவங்க சார்ஜ் வாங்கிக்கிடுவாங்க அந்த மாதிரி. ஏன்னா வந்து அவ்வளோ பெருசாக அந்த ஏரியா ஃபுல்லாக பஸ்ஸு வராது. இது ஒரு உள்காடு ஏரியா, அதனால் அப்படி இருக்கும். சில நேரங்களில் பஸ்ஸு வரல, முபாரக் பஸ் இந்த மாதிரி வரலாம். இதுலேருந்து அப்படி இருந்தால் இந்த லெஃப்ட் எடுத்துடணும். லெஃப்ட் எடுத்தோம்னா நேராக மிலாமலை தான். இந்த இதெல்லாம் வந்து ஒரு டைமில் வந்து ரொம்ப பாடுபட்டோம். இந்த இடத்துலலாம் சேரும் சகதியுமாக இருந்து வண்டி பைக்கு போகாது, வலிக்கு வலிக்கு விடுவோம். நம்ம ஒரு பக்கம் போவோம், வண்டி ஒரு பக்கம் போகும், அந்த மாதிரி இருக்கும். அப்படி இருந்துச்சு. இப்போ நல்லா ரோடு போட்டாங்க, அருவி வரையுமே நல்லா ரோடு போட்டாங்க. நான் அவ்வளோ சரி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காண்டி ஒரு ஒரு ஆள்கிட்ட கேட்டேன், ஏன்னா இந்த ரோடு தான் போகிற ரோடா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் அப்படின்னாங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்தோம், ரோடு போடாத போது பத்து வருஷம் ஒரு ஆமாம் பத்து வருஷம் இருக்கலாம். இந்த இங்கே ஒரு டீ ஃபேக்ட்ரி இருக்கும். அப்படியே இதுலேருந்து அப்படியே நம்ம போய்கிட்டே இருக்கணும். இது இது இப்போ இந்த ரூட்டில் இந்த இது வழியாகவே நேராக நீங்கள் பாம்பனாறு வரையும் போகலாம். பாம்பனாறு எல்லாம் போகலாம், சூப்பராக இருக்கும் இந்த ரோடு. அண்ட் யாரும் நெருக்கடி இல்லாத பகுதி. நெருக்கடினா வண்டி போக்குவரத்து, வாகன போக்குவரத்து நிறையா பேர்த்துக்கு இந்த பகுதி தெரியாதனால வாகன போக்குவரத்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இது வழியாக அப்படியே போய்கிட்டே இருந்தோம்னா ஃபுல்லாக டீ எஸ்டேட்டு இந்த மாதிரி தான் வரும். இது வழியாக நம்ம போகும்போது நல்ல ஸ்பாட்டஸ் நிறையா நிறையா இடத்துல ஸ்பாட்டு நிறையா இருக்கும். அதெல்லாம் நம்ம நின்று நிப்பாட்டி ஃபோட்டோ எடுக்கணும்னா எடுக்கலாம், வீடியோ எடுக்கணும்னா எடுக்கலாம். நிறையா ஸ்பாட்டடும் நிறையா இருக்கும். இந்த பகுதி வந்து உங்களுக்கு இந்த அருவிக்கு வர்ற தண்ணி வந்து இப்போ நம்ம பார்க்க போகிற அருவி வந்து இதாக இருந்தாலும் இதுக்கு மேலே விட்டு இதே அருவி தண்ணி வர்ற இடம் இன்னொரு இடமும் இருக்குது. அது வந்து என்னென்னா ரொம்ப கஷ்டம் இறங்கி போகிறது. ஆனால் அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு இன்னொரு நாள் நம்ம போகலாம். இந்த அருவி வந்து ஃபேமிலியாக வந்து குளிக்கிறதுக்கு, குடும்பத்தோடு வந்து குளிக்கிறதுக்கு நல்ல ஏற்ற இடம். ரொம்ப சேஃபாகவும் இருக்கும். நம்மளுக்கு துணி மாற்றுறதுக்கு எல்லாத்துக்கும் அங்கே ஒரு சேஃபான இடம் இருக்குது. அதனால் அவங்க வந்து அதுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. அதில் நம்மளுக்கு வந்து பிரச்சனை இல்லை. இங்கே கூட்டமும் கம்மியாக இருக்கும். ஆள் நெருக்கடிகள் இருக்காது, இது இருக்காது. துணி மாற்றுறதுக்கு இதுக்கெல்லாம் அவங்களே வந்து ரூம் கொடுப்பாங்க. அதெல்லாம் இருக்குது. நம்ம சேஃபாக வந்து சேஃபாக குளிச்சுட்டு போகலாம், நல்லாயிருக்கும். ஆனால் இது வந்து ஒரு ப்ரைவேட்டு வழியாக தான் நம்ம கீழே இறங்கி போக முடியும். இந்த ரோஸ் கலர் பில்டிங் தான் அந்த சொல்கிற அந்த இது. நான் வண்டியை போய் நிப்பாட்டிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி போகிறது என்னான்ட்டு. இதுதான் அந்த மிலாமலா வாட்டர் ஃபால்ஸு மேலேருந்து நான் எடுக்கிறேன். இதே அருவி. இப்போ நம்ம வண்டி நிப்பாட்டிட்டு இந்த அந்த ரோஸ் கலர் பில்டிங்கில் வழியை சொன்னேன்ல, அதே வழியை கீழே இறங்கி போய் அவங்கள்ட்ட அந்த நூறுரூவா ஒரு வண்டிக்கு நூறுரூவா வாங்குவாங்க. அதில் நம்ம இந்த வழியை போகிறது தான் சேஃபு. இன்னொரு வழி இருக்குது, அது வழியை போய் இறங்கி போக முடியாது. அது வந்து என்னென்னா அவ்வளோ ரோடு இது இல்லை, பாதை இல்லை. பாதை இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் சேஃப் இல்லாமல் இறங்கி போனோம்னா வழி கிழுக்கி விட்டுச்சுன்னா ரொம்ப சிரமம், அடி விழுந்துடும். அதனால் இந்த வழியை நூறுரூவா சார்ஜ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அதை வழியை மிச்சம் பண்ணி கீழே விழுந்து விழுந்து மண்டையை உடைக்க வேணாம், இது வழியாக போயிடலாம். நூறுரூவா வந்தாலும் படி நல்லா கட்டி விட்ருப்பாங்க, கீழே வரையும் நம்ம ஈஸியாக போயிடலாம். நம்ம நூறுரூவா அவர்கிட்ட பே பண்ணிவிட்டு நான் அது வழியாக அப்படியே இறங்கி போவேன். கீழே வரையும் படி இருக்கும், நல்லா சேஃபாக இருக்கும். ஏன்னா இங்கேயே வந்து அவங்க வந்து குளிச்சுட்டு வந்தோம்னாலும் துணி மாற்றுறதுக்கு இவங்களே ஒரு ரூம் ஸ்பெஷாலிட்டி அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. அதனால் நம்மளுக்கு இந்த இவங்க இந்த பக்கம் போகிறது தான் நம்மளுக்கு சேஃபு. அதனால் வர்றவங்க இந்த பாதையவே தேர்ந்தெடுத்துக்கோங்க, அந்த பக்கம் போய் வழி கிழிக்கி விழுந்துடாம. ஏன்னா அது சேஃப் இல்லை. ஏன்னா அதுதான் நல்லது. இது வழியாக போயிருங்க. இந்த படி பார்த்தீங்கன்னா கடைசி வரையும் கீழே வரையும் போகும். நம்ம பார்த்தோன்னே அருவியை பார்த்தோன்னே ஒரு குஷி சந்தோஷத்தில் நம்மளோட அந்த டேம்ஸ் அப்பு, அந்த எப்பயுமே ஒரு ஸ்டைலு, ஷாருக் கான் ஸ்டைலு. அப்படியே அருவியை பார்த்தோன்னே இறங்கி பக்கத்தில் நடக்க ஆரம்பிச்சிட்டேன். இதில் நம்ம இந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னா பாசமாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் இருந்தாத்தையும் வழுக்கி விட்டுச்சுன்னா ரொம்ப சிரமம். அதனால் ரொம்ப கவனமாக இறங்கி கவனமாக நடக்கணும். இங்கே கூட உட்காந்து குளிக்கிறதுனாலும் குளிக்கலாம். அருவியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் கூட இல்லை. நல்லா தண்ணி, நிறையா தண்ணி, ஏகப்பட்ட தண்ணி. நாங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஹிந்தி டூரிஸ்ட்டு ஒரு ஜீப்பில் வந்திருந்தாங்க. அவங்க வந்து பெங்களூர்லேருந்து வந்திருந்தாங்க போல். அவங்க பார்த்தீங்கன்னா இது மெயினாக விழுகிற அந்த அருவி. இது தண்ணி இல்லைன்னா, தண்ணி இல்லாத டயத்தில் பார்த்தீங்கன்னா இது ஈஸியாக போயிடலாம். அந்த பக்கம் வரையும் போகலாம். கொஞ்சம் அந்த இடத்துல ஆழமாக இருக்கும், போகலாம். ஆனால் அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணி இருக்கனால அந்த பக்கம் போக முடியாது. ஒரு நெஞ்சுக்கு அளவுக்காவது ஒரு இல்லைன்னா ஒரு ஆளு ஒரு ஆள் அளவுக்காவது அந்த இடத்துல தண்ணி ஆழ முங்கும். அந்த இடத்துல ஆழம் முங்கும். அந்த இடத்துல கொஞ்சம் நம்ம நீச்சல் தெரிஞ்சவங்க இந்த மாதிரி ஆளுங்க போய் குளிக்கலாம். உட்காந்து பாறையில் உட்காந்து குளிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த சைடு இருக்குது பாருங்க, இந்த சைடில் வந்து நம்ம இறங்கி அந்த பக்கத்தில் விழுகிற அந்த அருவியில் நின்று குளிக்கலாம். இது இப்போ ஒரு ப்ரைவேட் வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி பார்த்தீங்களா. நாங்கள் மாத்திரம்தான் இந்த அருவியில் இருக்கோம். இன்னொரு டூரிஸ்ட் ஃபேமிலி, அது பெங்களூர்லேருந்து வந்த ஒரு ஐடி பீப்புள், அவங்க மாத்திரம்தான் இருக்காங்க. வேறு யாருமே இந்த அருவியில் இல்லை. ஒரு ப்ரைவேட் வாட்டர் ஃபால் மாதிரி நாங்கள் என்ஜாய் பண்ணிக்கிட்டு உட்காந்து இயற்கையை ரசிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கோம். இது இந்த இந்த பகுதியை வந்து இந்த இதுலேருந்து கடந்து போகணும். கடந்து போனால் மாத்திரம்தான் அந்த அருவியில் போய் நின்று குளிக்கலாம். இது கடக்கிறதுங்கிறது கொஞ்சம் நம்மளுக்கு டஃப்பான காரியம்தான். ஏன்னா பாறை கல்லாக இருக்கும், காலெல்லாம் குத்தும். நம்ம பைய பைய உட்காந்து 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 கடந்து போயிடலாம். இது ஒரு நல்ல நிறையா தண்ணி வரும்போது இந்த பக்கம் கடக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போயே ஒரு அளவான தண்ணி, அளவான மீடியமாக போய்கிட்டு இருக்கு. இதே நல்லா மழை பெஞ்சு பெரிய இதாகும்போது இந்த பக்கம் பயங்கரமான வெள்ளம் வரும் அந்த இதில். அப்படி டைமிங்கில் ரொம்ப கஷ்டம் இந்த இடத்துல குளிச்சுட்டு போகலாம். இந்த ஒரு ஆள், இந்த சொன்ன ஐடி காய்ஸ் பெங்களூர், அவங்க வந்தவங்க இந்த இப்படி உட்காந்து உட்காந்து கடந்து போகிறாங்கன்னு பாருங்கள். இப்படி கடந்துதே அந்த பக்கம் போக முடியும், போய் அங்கே குளிக்க முடியும். இது இன்னொரு இந்த சம்மர் சீசனில் இந்த இடத்துல தண்ணி வந்து அளவாக வரும்போது நம்ம ஈஸியாக கடந்து போயிடலாம். குளிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். அளவான தண்ணி தான் கொடுக்கும். இந்த மெயின் அருவியிலே நின்றே குளிச்சுட்டு போயிடலாம், அங்கே நின்று குளிச்சுட்டு போயிடலாம். அந்த இதுக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நாங்கள் ட்ரெஸ் எதுவும் எடுத்துகிட்டு வரல குளிக்கிறதுக்கு, அதனால் சும்மா உட்காந்து காலை நனைச்சிக்கிட்டு இருந்தோம். இந்த அவங்கள குளிச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க அந்த ஐடி பீப்புள். இந்த இடத்துல அவங்க குளிக்கிறது அவங்களுக்கு ஷார்ட்டில் காமிக்கிறேன். இது எப்படி இவங்க அந்த இந்த இதை கடந்து அந்த பக்கம் போனாங்க. அவங்க அங்கே வந்து நின்று குளிக்கிறதுக்கு நல்ல வசதியான இடமா இருந்துச்சு. ஒரு ஃபேமிலியாக வந்திருந்தாங்க, கிட்டத்தட்ட ஒரு பத்து பத்து பேருக்கிட்ட. மற்றவங்களாம் அந்த பக்கமே உட்காந்து இப்படி குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க மாத்திரம்தான் அங்கக்குள்ளே போய் குளிக்க குளித்தாங்க.
இது பார்த்தீங்கன்னா யாருமே இல்லாத ஒரு அருவி, ப்ரைவேட் வாட்டர் ஃபால் மாதிரி. சுற்றி ஆள் இல்லை, நாங்கள் மாத்திரந்தே இருக்கோம், வேறு யாரும் இல்லை. இன்னொரு வந்து அந்த டூரிஸ்ட் கப்பல் அவங்க அதே வந்திருந்தவங்க வந்திருந்தேன், ஐடி கைஸ் வந்திருந்தேன். வந்தால் சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம், நல்லாயிருக்கும். நாங்கள் திருப்பி அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா மழை நல்லா மழை வேறு கோப்ப ஆரம்பிச்சிருச்சு, மழை வேறு பெய்ய ஆரம்பிச்சிடும். போக ஆரம்பித்தோம். இந்த பாறையெல்லாம் கொஞ்சம் வழுக்கும், அதனால் பார்த்து கவனமாக போகணும். கொஞ்சம் இல்லாட்டியும் ஆள் வழுக்குச்சுன்னா தலையில அடிச்சதுனால கவனமாக போகணும். இதில் அப்படியே அந்த ஓரத்தில் வந்து அங்கிட்டு இங்கிட்டு குளிக்கலாம், நல்ல சேஃபான இடம் நிறையா இருக்குது. இல்லைன்னா அந்த அருவியில் உட்காந்தும் அருவிக்கு போய் அந்த இடத்துலையும் குளிக்கலாம். திருப்பி நாங்கள் அப்படியே போனோம். ஏன்னா மழை கொஞ்சம் இதாகவே இருந்துச்சுன்னு கிளம்பிட்டோம். பார்த்தீங்கன்னா வழுக்கும், பயங்கரமாக வழுக்கும். ரொம்ப சேஃபாக போகணும். சேஃபாக, ஏன்னா பாதை ஒரு பாறையில் உட்காந்து இறங்கி ஏறி இப்படி போகணும். அதனால் கொஞ்சம் சேஃபாக சேஃபாக வந்துட்டு போகணும். நாங்கள் அப்படியே இந்த இந்த வழியே தான் வந்தோம், இந்த வழியே அப்படியே போனோம். இந்த இதே ரோடு, இந்த வழியை தான் ஏறி போனோம். இறங்குறது ரொம்ப ஈஸியாக இறங்கிட்டோம். ஏறும்போது பார்த்தீங்கன்னா மேலே ஏறணும், நிறையா படிக்கட்டுகள் இருக்கும். கொஞ்சம் வயசானவங்களாம் வர்றது கஷ்டம். அதே மாதிரி இந்த பகுதியில் இப்படி ஏறி போனோம்னா, மேலே போனோம்னா அந்த அவர் அந்த வீடு தான் துணி மாற்றுறதுக்கு, குளிச்சுட்டு போய் துணி மாற்றுறதுக்கு எல்லாம் அந்த வீட்டில் அவங்க அரேஞ்ச் பண்ணி தந்துடுவாங்க. அது ஒரு ரிசார்ட் மாதிரி அங்கே தங்கிக்கிடலாம். ரிசார்ட் மாதிரி, ரிசார்ட் மாதிரிலாம் இல்லை, அது ஒரு ரிசார்ட் தான். இங்கே வர்றவங்க அங்கே வந்து தங்குறதுக்கு எல்லா வசதியும் இருக்குது, எல்லாம் இருக்குது. இங்கே இருக்கிற ஒரே ரிசார்ட்டு அது ஒன்று தான். சில பேர் வந்து இயற்கை விரும்பிகள் இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து ஒரு ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகிறதுக்கு நல்ல இது. ஃபுட் அக்காமடேஷன் எப்போ அதெல்லாம் நான் விசாரிக்கலை, நான் அப்படி கிளம்பிட்டேன். ஆனால் அது ரூம் அவைலபிள் எல்லாமே இருக்குன்னு போட்டுருந்துச்சு. துணி மாற்றுறதுக்கு வந்து குளிச்சுட்டு ஒன் டேல குளிச்சுட்டு அப்படி கிளம்புறனாலும் கிளம்பிடலாம். அடுத்து ஏன்னா இங்கே இடுக்கியில் வந்து பிக்னிக் ஸ்பாட்டு ஏகப்பட்ட ஸ்பாட் இருக்குது, ஒன்று ரெண்டு இல்லை. இடுக்கி வந்து எப்பயுமே இது இந்த அந்த ரோட்டில் வந்தோடனே இந்த பில்டிங் தான், ரோஸ் கலர் பில்டிங்கு. இந்த பில்டிங்கில் இந்த அந்த அது வழி அந்த கதவை திறந்த மாதிரி இருக்கும், அது வழியாக போயிடணும். இந்த ஒரு ஜீப்பு டூரிஸ்ட்டை கூட்டு வந்த அந்த பெங்களூர் ஐடி கேப்பில் கூட்டு வந்த ஜீப்பு இருந்தேன். அந்த மேலே இருந்து ரோட்டில் வந்து மேலே தான் அந்த அருவி கீழே தெரிகிறது. கீழே இது வழியாக இறங்குறது தான் சேஃபு. இன்னொரு வழி அந்த பக்கம் இருக்குது, அது வழியாக போகலாம். நம்ம வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன், அப்படியே கிளம்பிட்டோம். நம்ம ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஏன்னா இடுக்கி வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட கேரளாவில் வந்து ஏகப்பட்ட டூரிஸ்ட் பிளேஸை கொண்டது இடுக்கி. மூணாறு, தேக்கடி, அது மாதிரி நான் இடுக்கி டேமு, ஆர்ச் டேமு, இந்த மாதிரி நான் சொல்கிறது கல்வேரி மவுண்ட்டு, அஞ்சுருளி டனலு, ஐயப்பன் கோயில் பிரிட்ஜு, இன்னும் நிறையா இருக்குது இடுக்கி டிஸ்ட்ரிக்டில் ஏகப்பட்டது இருக்குது. நான் இது குறவங்குறத்தி மலை, ராமக்கல் மேடு, இது மாதிரி இன்னும் இடுக்கியில் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி நிறையா பிளேசஸ், டூரிஸ்ட் பிளேசஸ் இருக்குது. அது இடுக்கி வந்து தேனி மாவட்டத்துக்கு பக்கத்தில் அமைஞ்சது, அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு எங்களுக்கு வந்து. அது இன்னொரு தமிழ்நாடு மாதிரி தான் வச்சுக்கோங்க. ஏன்னா அங்கே இடுக்கியில் ஃபுல்லாக தமிழ்நாட்டுக்காரங்க தான் அதிகமாக இருப்பாங்க. இன்னொரு தமிழ்நாடு மாதிரி தான் அங்கே அதிகமாக கேரளாவும் தமிழ்நாடும் இந்த தேனியும் இடுக்கியும் நிறையா தொழில் சார்ந்தும் மற்ற எல்லாமே ஒரு பிஸ்னஸ்ஸு, வர்த்தகம் எல்லாமே எங்களுக்கு இதாக இருக்கும். இதுதான் வந்து அந்த மிளாமலைக்கு வரும்போது அந்த கவலை. இதுலேருந்து தான் நம்ம கரெக்டாக ரைட் எடுத்து போகணும். இந்த இதுலேருந்து கரெக்டாக நீங்கள் வாட்ச் பண்ணிட்டே வரணும். ஏன்னா கொஞ்சம் மிஸ் ஆனாலும் அந்த தூரத்தில் ரூட்டு மாறிடும். இது நேராக போனால் வண்டி பெரியார், இந்த இதில் வந்து அந்த லெஃப்ட் எடுத்துடணும். கரெக்டாக ஒரு லெஃப்ட் வரும். லெஃப்ட் வந்தோடனே நம்ம வந்து அதே ஓல்டு பிரிட்ஜு, அந்த முல்லை பெரியார் ஓல்டு பிரிட்ஜு கரெக்டாக வந்துடும். அந்த ஓல்டு பிரிட்ஜு, இந்த முல்லை பெரியாரோட அந்த பிரிட்ஜு. இந்த பிரிட்ஜு கொஞ்சம் சேஃபாக போகணும். ஏன்னா கைப்பிடிச்சவர் இல்லை, கரெக்டாக போகணும். இல்லை அப்படின்டா கொஞ்சம் நம்ம அசால்ட்டாக இருந்துட்டாலும் வண்டி உள்ள ஆற்றுக்குள்ளே விழுந்துடும். அது நல்லா ஸ்டீஃபாக நல்லா ஏத்தமான ரோடு, கொஞ்சம் கவனமாக நல்லா வண்டியை இயக்கணும். இல்லைன்னா வண்டி கொஞ்சம் பேக்கில் போயிடும். இடுக்கியில் ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும், ஏற்ற இறக்கமாக இருக்கும். நல்லா டிரைவிங்கு ஸ்கில்லு உள்ளவங்க, நல்லா வண்டி ஓட்ட தெரிஞ்சவங்க அப்படிங்கிறவங்களுக்கு இடுக்கி இதாக இருக்கும். இடுக்கியில் ஓட்டினவங்க வேறு எங்கேயுமே ஈஸியாக வண்டி ஓட்டிடலாம். இடுக்கி டிஸ்ட்ரிக்டில் வண்டி ஓட்டினவங்க. இடுக்கி வந்து கேரளாவோட சொர்க்கம். அது எங்களுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. நான் சொன்ன மாதிரி பிஸ்னஸ்ஸு, வர்த்தகம், ஏன் திருமணம் கூட இங்கே இடுக்கி டிஸ்ட்ரிக்டில் நிறையா, தமிழ்நாட்டிலையும் இடுக்கிலையும் நிறையா இதாகிருக்கு. கேரளா பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணியிருக்காங்க தமிழ் பையங்க. அதே மாதிரி தமிழ் பொண்ணுங்களை கேரளாக்காரவங்க கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நடந்திருக்கு. சரி மக்களே, அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் என்ன பண்ணுறோம், ரைட்டாக பண்ணுறோமா தப்பாக பண்ணுறோம் பார்க்குறதா.